Hi friends, welcome to kamadhenuakshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வெஜிடபிள் புலாவ் ரெசிபி. அதுவும் இன்ஸ்டண்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் கரெக்டாக வந்துடும். சாப்பாடு எடுத்து இது மாதிரி தனி பாத்திரத்தில் கொட்டி வச்சிடலாங்க. அப்போ தான் உதிரி உதிரியாக வரும். குக்கரில் சாப்பாடு வச்சுருந்தோம்னா ப்ரெஷர் குறைஞ்சோடனே இது மாதிரி வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. மூணு ஆப்பிள் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட் பீன்ஸ் நூற்றம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி புதினா எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு முழு கரம் மசாலா எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு பச்சை மிளகா தான் நல்லாயிருக்கும். எனக்கு செய்கிறது இல்லை, அதனால் நான் சேர்த்திக்கிறது இல்லை. நீங்கள் பச்சை மிளகாவே சேர்த்திக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கரம் மசாலா ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது நான் வீட்டிலேயே ரெடி பண்ண மசாலா. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதான், நீ செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுறலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. முழு கரம் மசாலா சேர்த்திடலாம். இப்போ வெங்காயத்தையும் சேர்த்திக்கலாம். மிளகா கருவேப்பிலையும் சேர்த்தி வதக்கிடலாம். ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் நம்ம எந்த டிஷ் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி ஒரே ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுறலாங்க. வதக்கியாச்சு. இப்போ புதினாவை சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். கரம் மசாலாவை சேர்த்து வதக்கிடலாம். இப்போ தக்காளி வதங்குறதுக்குள்ள மசாலோட பச்சை வாசமும் போயிடும், புதினாவும் நல்லா வதங்கிரும். தக்காளி நல்லாவே மசிஞ்சிருச்சு, போதும். இப்போ கேரட் பீன்ஸ் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணியும் சேர்த்திக்கலாம். காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். காய் நல்லா வேகட்டும். கேரட் பீன்ஸ் சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே வெந்துடும். இப்போ காய் ஓரளவுக்கு வெந்துருச்சு. கொஞ்சமாக தண்ணி இருக்குது. தண்ணி நல்லா சுண்டி வரட்டும். அப்போ தான் சாப்பாடு சேர்த்திக்க முடியும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்போ தண்ணி நல்லா சீக்கிரமாக வற்றிரும். இரும்பு கடாயில் செய்கிறதுனால நம்மளுக்கு லைட்டாக கலர் மாறுற மாதிரி இருக்கும். லைட்டாக லைட்டாக கருப்பு கலர் தெரியும்.
தண்ணி நல்லா வத்திருச்சு. இப்போ நம்ம சாதத்தை சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. நம்ம காய்க்கு உப்பு சேர்த்துருப்போம். இப்போ சாதத்துக்கு மட்டும் உப்பு சேர்த்திக்கலாம். இரும்பு கடாயில் செய்கிறதுனால லைட்டாக கருப்பு கலரில் தெரியும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா செய்யுங்க, இல்லைன்னா நீங்கள் எந்த டவாவில் செய்வீங்களோ அதிலே செஞ்சுக்கோங்க. இரும்பு பாத்திரத்தில் செய்கிறதுனால நம்மளுக்கு இரும்பு சத்து குறைபாடும் இருக்காது. இந்த கலர் மாறுறது உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் எந்த கடாயில் செய்வீங்களோ அதிலே செஞ்சுக்கோங்க. இரும்பு கடாயில் செய்கிறதுனால கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு சேர்ந்து கலந்துக்கலாம். கலந்தாச்சு, அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இன்ஸ்டன்ட் வெஜிடபிள் புலாவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Kamadhenuakshayamத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.